ஆசனவாய் இது அப்படின்னு சொன்னால் ஆசனவாயை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கோடு கோடா கோடு கோடா கோடு கோடா இருக்கும். இது முக்கி மலம் கழிக்கும் போது இல்லை ட்ரையாக மலம் வரும்போது பெரும்பாலும் ஏற்படும். இது காலையில் நைட்டு காலையில் நைட்டு கண்டினியூவாக குடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பைல்ஸ் அப்படியே சுருங்கி போயிடும். வெளி மூலமாக இருந்தாலும் சரி, உள் மூலமாக இருந்தாலும் சரி, அப்படியே சுருங்கி உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சீல் மூலம் ரத்தம் மூலம் எல்லாமே குணமாயிடும். அதாவது கீரை கீரை சுகமாக இருக்கும், தேக்க தேக்க சுகமாக இருக்கும். ஆனால் அந்த இடம் ஃபுல்லாகவே புண்ணாயிடும். ஆசனவாய் எரிச்சல், நமைச்சல், அரிப்பு இது எல்லாமே வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்க, வணக்கம் நண்பர்களே, எங்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா குறுகரணைன்னு சொல்லுவாங்க, சிறு கருணை. கருணை கிழங்குல பெரிய பெரிய கருணை கிழங்கு பார்த்துருப்பீங்க. ஆனால் இது சிறு குறு கருணை கிழங்கு. நீங்கள் பெருசாக இருக்கிற கருணை கிழங்கு வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நவ மூலங்களையும் குணமாக்கும் ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சிறு கருணை, குறு கருணைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கருணை கிழங்கு. பெரு கருணையை சேர்த்துக்கோங்க, இப்போ வாங்கிக்கோங்க. அது இப்படி பெருசாக இருக்கும், சரிங்களா? சரி, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நவ மூலங்கள் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பைல்ஸ் வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னாக்கா மூலாதாரம் சூடாயிரும். மூலாதாரம்னா என்ன அப்படின்னா தொப்புளுக்கு கீழே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆசனவாய் கொஞ்சம் மேல்பட்ட சுற்று வட்டார பகுதி தான் பார்த்தீங்கன்னாக்கா மூலாதாரம் சூடுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல உஷ்ணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆசனவாய் சுற்றிரும் பார்த்தீங்கன்னாக்க புண்ணாயிடும், சிறுங்குடல் பெருங்குடலில் அலர்ஜி ஆகிடும், இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இந்த மூலத்திலே பார்த்தீங்கன்னாக்க உள்மூலம், உள்மூலம்னா பார்த்தீங்கன்னாக்க இது ஆசனவாய் அப்படின்னு சொன்னால் ஆசனவாய் உள்ளே கட்டியிருக்கும், ஆசனவாய் உள்ளே கட்டியிருக்கும். இப்படி பாத்ரூம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்க அப்படியே இப்படி மேலே இப்படி வெளியே வரும், இப்படி வெளியே வந்து இருக்கும். இவர் இப்படி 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 வரும். பாத்ரூம் போயிட்டு பின்னாடி இப்படி வரும். அது உள்மூலம், உள்ளேருந்து வெளியே வரும். அப்புறமா இதை அமுக்கி விட்டாக்க என்ன பண்ணும், அப்படியே இப்படி உள்ளே போயிடும். ஆனால் வெளி மூலன்றது பார்த்தீங்கன்னா இப்படி தொங்கிட்டே இருக்கும். ஆசனவாய்க்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தொங்கிட்டே இருக்கும். இது வெளி மூலம். அதுவே பார்த்தீங்கன்னா ஃபிஸ்டுல்லா அப்படின்னு சொன்னால் ஆசனவாய் இது அப்படின்னு சொன்னால் ஆசனவாயை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கோடு கோடா கோடு கோடா கோடு கோடா இருக்கும். இது முக்கி மலம் கழிக்கும் போது இல்லை ட்ரையாக மலம் வரும்போது பெரும்பாலும் ஏற்படும். பெரும்பாலும் கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆசனவாய் வெடிப்பு மூலம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அவங்க குழந்தை பெக்கும்போது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிஸ்டுல்லா. இது ஆசனவாயினா ஆசனவாய் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு குறுப்பு மாதிரி எழுந்து அதுலேருந்து சீலும் ரத்தமாக வரையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்க மலமும் வெளியேறும். அது வந்து ஃபிஸ்டுல்லா. சீல் மூலம், இந்த ஆசனவாய் உள்ளிருந்தே பார்த்தீங்கன்னா சீலும் ரத்தமாக வெளியே வரும், சீல் மூலம், சரிங்களா? இப்படி ரத்த மூலம், ஆசனவாய் உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா ரத்த மூலம் வரும்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஆசனவாய் இருக்கு அப்படின்னா லொடக்குன்னு போகணும். அதாவது ஆசனவாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் லொடக்குன்னு மலம் போய் விழணும், அல்வா மாதிரி. அதுதான் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஆசனவாய் இருக்குன்னா அப்படியே இப்படி வெளியே அப்படியே டைட்டாக வரும் மலம், இப்படி அப்படியே டைட்டாக வரும். முக்கி கழிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்பா உயிரே போதும், என்னால் ஒன்றுமே முடியலே அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப வலியை தரக்கூடியது தான் இந்த ஆசனவாய் வெடிப்பு, ஆசனவாய் பிரச்சனைகள் எல்லாமே. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆசனவாய் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நமைச்சல் எரிச்சல் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமைச்சல் எரிச்சல் இருக்கும். ஆசனவாய் பிடிச்சி இப்படி அப்படியே அப்படின்னு கீறுவாங்க, இல்லைன்னா வச்சு இப்படி தேய்ப்பாங்க, ஆன்னு வச்சு தேய்ப்பாங்க. அதாவது கீரை கீரை சுகமாக இருக்கும், தேய்க்க தேய்க்க சுகமாக இருக்கும். ஆனால் அந்த இடம் ஃபுல்லாகவே புண்ணாயிடும். இப்படி பார்த்தீங்கன்னா ஆசனவாய் எரிச்சல், நமைச்சல், அரிப்பு இது எல்லாமே வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்க காரமான உணவுகள் எடுக்கிறது, பீட்சா, பர்கர் அது மாதிரி சாப்பிட்றது, போதை பழக்கங்கள் அதிகமாக பயன்படுத்துறது, நார்ச்சத்து இல்லாத பொருளை பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிட்றது. அதாவது மாவுச்சத்துள்ள பரோட்டா, பிரியாணி, குஸ்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு, அப்புறம் ரொட்டி, தோசை, இட்லி, பூரி, பொங்கல், இது மாதிரி நார்ச்சத்துள்ள பொருட்கள் சாப்பிடாம அதிகமாக பார்த்தீங்கன்னா மாவுச்சத்துள்ள பொருள்கள் சாப்பிட்றது. அதே மாதிரி நார்ச்சத்துள்ள பொருட்களை எடுக்காமல் இருக்கிறது, இந்த அஜினாமோட்டோ போட்ட பொருள்கள், அப்புறமா வறுத்தது, பொரிச்சது, ஆயில் ஐட்டங்கள் நிறைய எடுக்கிறது, அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் இருக்கிறது, வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவு தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க பைல்ஸ் வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள். சரிங்களா? ஆசனவாய் எரிச்சல் நமைச்சல் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க மாத்திரைகள் சாப்பிட்றது. கண்டினியூவாக ஒரு பிரச்சனைக்காக மாத்திரைகள் சாப்பிட்றது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை மாத்திரை, தைராய்டு மாத்திரை, தொற்று நோய்களுக்கு மாத்திரை, தூக்க மாத்திரை, இது மாதிரிலாம் கண்டினியூவாக மாத்திரைகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரையுடைய பக்க விளைவுகளாலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆசன வாயில் எரிச்சல், நமைச்சல், தினவு எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான சொல்யூஷன் சொல்கிறது தான் நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் பேச போகிறேன். நான் சொன்ன மாதிரி கருணைக்கிழங்கு பார்த்தீங்கன்னாக்க நல்லா தரமான முத்தன கருணைக்கிழங்கை வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமைச்சல், அதை சாப்பிடும்போது கொஞ்சம் வாயெல்லாம் அரிக்காது. சரிங்களா? நல்லா பழைய கருணைக்கிழங்கை வாங்கிக்கணும், நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு 3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கை பார்த்தீங்கன்னா உணவுல சேர்த்துட்டு வாங்க. ஏன்னா கிழங்குலே பார்த்தீங்கன்னா அந்த கிழங்குக்கு பேர் பண்ணுறது மட்டும்தான் கருணை கிழங்குன்னு வச்சாங்க. கருணை கிழங்கு உடலில் இருக்கிற எல்லா வியாதிகளையும் கருணையோடு அதை குணப்படுத்தி உடலில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தூய்மைப்படுத்தி உடம்பை அழகாக வச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிழங்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த கருணை கிழங்கு. சரிங்களா? இதில் சிறு கருணை இருக்குது, எது வேணால் சாத்திக்கலாம். ஆனால் பெருகருணை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கேட்கும் பைல்ஸ்க்கு. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஆசன வாயில எரிச்சல், நமிச்சல், தெனவு, புண்ணெல்லாம் வந்துடுது இல்லையா? இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக பார்த்தீங்கன்னா புங்க எண்ணெய் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். இந்த புங்க எண்ணெய் வாங்கி நீங்கள் அந்த ஆசன வாயில தடவிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ஆசன வாய் எரிச்சல், நமிச்சல், தெனவு எல்லாமே மறைஞ்சு போகும். அடுத்தது நாட்டு மருந்துகளில் கேட்டிங்கன்னா குங்குளிய வெண்ணெய்ன்னு கிடைக்கும். இந்த குங்குளிய வெண்ணெய் வாங்கி உள்ளும் சாப்பிட்லாம், வெளியும் நம்ம ஆசன வாயில் தடவிட்டு வரும்போது அந்த இடத்துல சில்லுன்னு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எரிச்சல், நமிச்சல் எல்லாமே போயிடும். ஒருவேளை ஆசன வாயில தினவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா கற்றாழை இருக்குல்ல, சோத்து கற்றாழை, அதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதனுடைய ஜெல்லை எடுத்து தடவினீங்கன்னா உடனே கேட்கும். சரி, இப்போது ஆசனவாய் பிரச்சனைக்கு பேசிட்டோம். ஆனால் பயில் சம்மந்தமான உள் மூலம் வெளி மூலம் பௌத்திரத்துக்கு நம்ம பேசுவோம். இது என்னன்னாக்கா கருணைக்கிழங்கு வாரத்துக்கு 3 முறை நான் சாப்பிட சொல்லியிருக்கேன். அடுத்தது துத்தி இலை, பெருந்துத்தினாலும் சரி சிறுந்துத்தியானாலும் சரி, துத்தி மூலத்திற்கு கத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சித்தர்கள் ஏட்டில் எழுதி வச்சிருக்காங்க. இந்த துத்தி இலையை எப்படி சாப்பிடணும்னு ஒரு சிலருக்கு தெரியுதில்லை. என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒரு 2 கைப்பிடி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிட்டு ஒரு மிக்சியில் போடணும். அடுத்தது நாயுருவி இலை ஒரு கைப்பிடி எடுக்கணும், எடுத்து மிக்சியில் போடணும். ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து மிக்சியில் போடணும். போட்டு ஒரு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி புழிஞ்சு வடிகட்டிட்டு வெறும் வயிற்றுல அந்த 1/4 லிட்டர் சாறு அப்படியே குடிக்கணும். இது காலையில் நைட்டு காலையில் நைட்டு கண்டினியூவாக குடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பைல்ஸ் அப்படியே சுருங்கி போயிடும். வெளி மூலமாக இருந்தாலும் சரி உள் மூலமாக இருந்தாலும் சரி அப்படியே சுருங்கி உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சீல் மூலம் ரத்தம் மூலம் எல்லாமே குணமாயிடும். பௌத்திரம் குணமாயிடும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ என்ன சொல்கிறது, அந்த சிறுகுடல் பெருங்குடல் மலவாய் பகுதியை வந்து அவ்வளோ தூய்மைப்படுத்திடும், குளிர்ச்சி உண்டாக்கிடும். அங்கே இருக்கிற இன்ஃபெக்ஷன் தொற்று எல்லாமே சாகடிச்சிடும். அங்கே இருக்கிற எல்லா கழிவுகளையும் வெளியேற்றிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு சிறு துத்தி இல்லை பெருந்துத்தியில் மருத்துவ குணம் இருக்குது. அதோடு சேர்த்து நாயுருவி சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் அரைச்சி குடிக்கணும். புரிஞ்சுங்களா? சாறு மட்டும் குடித்தா போதும். இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின் போது என்ன பண்ணுங்க, ஒரு 10 துத்தியில எடுத்து நல்லா க்ளீன் பண்ணுறீங்க, எடுத்து கடிச்சு மட்டும் சாப்பிட்டு போயிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாயுருவி இலை எடுத்து கடிச்சு மட்டும் சாப்பிடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஈரல் மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. சரிங்களா? நீங்கள் இப்படியும் சாப்பிட்லாம். இது இல்லாமல் திஷ்டி பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, அதாவது வெண்பூசணி. இந்த வெண்பூசணி வந்து காலையில் 200 கிராம், சாயந்தரம் 200 கிராம், ரெண்டு வேளையும் பார்த்தீங்கன்னா அதனோட தோல் சதவியோட கட் பண்ணி மிக்சியில் போடுங்க. அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறை குடிச்சிங்கனாலையும் உங்களுக்கு நவ மூலங்களும் கட்டுக்குள் வரும். ஒருவேளை உங்களுக்கு பௌத்திரம் இருக்குது, இந்த பௌத்தத்தோடு சேர்த்து வேற என்ன மூலிகைகள் சாப்பிடலாம்னா, பௌத்திரம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையும் எடுக்கணும். அதே சமயத்தில் காலையில் நைட்டு அரை அரை கொப்பரை தேங்காய் கடிச்சு மெண்டு சாப்பிட்டு அந்த திப்பியை துப்பிடணும். துப்பிட்டு வந்தீங்கன்னா பௌத்திரம் சுத்தமாகவே க்யூர் ஆகிடும். இது எல்லாமே மூலம் சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான ரெமெடி நம் முன்னோர்கள் கடைப்பிடிச்சது. அதே மாதிரி வாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கொப்பளிக்கணும். வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். தொப்புள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளக்கெண்ணெய் வைக்கணும். தேவைப்பட்ட ஆசன வாயிலும் விளக்கெண்ணெய் நீங்கள் வச்சுக்கலாம். இப்படியெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பைல்ஸ் கம்ப்ளீட் சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் போயிடும். சரிங்களா? உடல் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய இந்த பைல்ஸ் வராமல் காத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நார் சத்துள்ள பொருள்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க. பழச்சாறுகள் நிறைய சாப்பிடுங்க. உப்பு, புளி, மிளகா, பச்சை மிளகா, வரமிளகா காரத்தை சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்கள். காரம் இல்லாத உணவுகளாக நிறைய மோர் சாதம் நிறைய நீங்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பைல்ஸ் வராமல் சுத்தமாகவே தடுத்துரும். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.